RK நகர் தொகுதியின் பிரச்சார கூட்டத்தின் போது தன் மீது ஸ்டாலின் சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாமே திமுகவோட பலவீனத்தின் வெளிப்பாடுதான் அப்படின்னு ஓ paneerselvam தெரிவிச்சிருக்காரு. RK நகர் இடைத்தேர்தல் வரும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற இருக்கு. இந்த நிலையில திமுக வேட்பாளர் மருது கணேஷ ஆதரிச்சு நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்துல மு க ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. அப்ப அவரு ஓ paneerselvam த்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சாரு. ஓ paneerselvam வந்து பத்து சதவீதம் உண்மைதான் சொல்லியிருக்காரு, மீதமுள்ள தொண்ணூறு சதவீதம் மறைச்சிருக்காங்க அப்படின்னு ஸ்டாலின் சொன்னாரு. இதுக்கு பதிலளிச்சு OPS தன்னோட இல்லத்துல செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்ப அவர் பேசும்போது தன் மீதான குற்றச்சாட்டுகள் எல்லாமே திமுகவோட பலவீனத்தை தான் காட்டுது. ஜெயலலிதா மறைந்த போது தமிழக முதல்வராகும் எண்ணம் எனக்கு இல்ல, ஆனா மூத்த அமைச்சர்கள் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டதாலதான் முதல்வரான. கொஞ்ச நாள் கழிச்சு சசிகலாவுக்கு பொதுச் செயலாளர் பதவியை கொடுக்கலாமான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் ஒத்துக்கிட்டதாலதான் முன்மொழிஞ்சேன். அதுக்கப்புறமா எண்ணூர் துறைமுகத்துல எண்ணெய் கொட்டிய போது அதை அகற்றும் பணியை நேர்ல போய் ஆய்வு செய்யறதுக்காக போயிருந்தேன். அப்போ மூத்த அமைச்சர்கள் கிட்ட இருந்து எனக்கு அழைப்பு வந்துச்சு. அதை ஏத்துக்கிட்டு நான் தலைமை அலுவலகத்துக்கு போனேன். ஆனா நான் போறதுக்கு முன்னாடியே சசிகலாவை சட்டசபை குழு தலைவரா தேர்ந்தெடுத்துட்டாங்க. என்னுடைய பேச்சை யாருமே கேட்கல. என்னை நிர்பந்தப்படுத்தி முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வச்சாங்க. இத தொண்டர்கள் ஏத்துக்க மாட்டாங்கிறதாலதான் என்ன பேச வச்சு முன்மொழிய வச்சாங்கன்னு சொன்னாரு. சசிகலா முதல்வராக ஆசைப்பட்டதாலதான் பிரச்சனை வெடிச்சுது. அவரை மக்கள் ஏற்க மாட்டாங்க. அவசரப்பட்டு ஏன் பதவியை ராஜினாமா செஞ்சீங்கன்னு மூத்த நிர்வாகிகள்லாம் என்கிட்ட கேட்டாங்க. இதனால நான் அம்மா சமாதியில எனது மனக்குமுறல்களை கொட்டினேன். அதிமுகங்கிறது பொதுவான கட்சி, இதுல குடும்ப ஆதிக்கம் இருக்கக்கூடாதுங்கிற விதிமுறைகளை எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வகுத்தாங்க. ஆனா இவங்க கட்சி கொள்கைகளுக்கு மாறாக செயல்பட்டதாலதான் நான் வெளியேறினேன்னு OPS சொல்லியிருக்காரு. இப்படி ஸ்டாலின் கேட்ட கேள்விக்கு OPS பதிலளிச்சிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.